பனானா, அதாவது வாழைப்பழத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் நாம் இன்னைக்கு நேந்திரம் பழம் நாம் சாப்பிட்றதுனால நமது உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த பழத்தை நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது நமது உடலுக்கு செய்யக்கூடிய பக்க விளைவுகள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். Hi hello friends, வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நேந்திர பழம் இரத்தத்தில் உள்ள இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க செய்து இரும்புச்சத்து குறைபாட்டு நோயான இரத்த சோகை பிரச்சனை இருக்கவங்க நேந்திர பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த இரத்த சோகை பிரச்சனை சரியாயிடும். நேந்திர வாழைப்பழத்தை சாப்பிட்டு வர்றதுனால நம்மளுடைய சருமம் பொலிவாக்கும். நரம்பு தளர்ச்சி நோய் இருக்கிறவங்க அதை தொடர்ந்து சாப்பிட்றதுனால நரம்பு தளர்ச்சி நோய் குணமாக்கும். குழந்தைகள் உடல் எடை குறைவாக இருக்காங்க அப்படின்னா குழந்தைகளோட எடை கூடுறதுக்கு அவங்களுக்கு நேந்திர பழத்தை கொடுத்துட்டு வர்றதுனால நல்ல தூக்கத்தையும் புது இரத்த உற்பத்தியையும் குழந்தைகளுக்கு உடல் எடையை ஆரோக்கியமாக அதிகரிக்கவும் இந்த பழம் உதவி செய்யுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த நேந்திர பழம் ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உடலின் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே உதவி செய்யுது. பழுத்த நேந்திர பழம், மிளகு, பால் இந்த மூன்றையுமே கலந்து இரவில் சாப்பிட்டு வந்தால் தொடர் இருமல், சளி தொந்தரவு இருக்கவங்களுக்கு இது நிரந்தரமாக விலகக்கூடிய ஒரு சொல்யூஷனை கொடுக்குது. நேந்திர பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால இதய தசைகள் வலுவடையும். தினமும் நேந்திர பழத்தை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா இதய நோயிலிருந்து அவங்க தன்னை பாதுகாத்து கொள்ளலாம். இதயம் சீராக செயல்படுவதற்கு தேவையான அனைத்து சத்துக்களும் நேந்திரம் வாழைப்பழத்தில் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நேந்திர பழத்தில் உடல் சூட்டினை குறைத்து குளிர்ச்சியை அதிகப்படுத்தும் சத்துக்கள் நிறைய இருக்கு. காசநோய் உள்ளவர்கள் தினமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி முட்டையுடன் இந்த நேந்திர பழத்தை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா காசநோய் அவங்கள விட்டு போயிடும். நேந்திர பழத்தை தினசரி சாப்பிட்டு வர்றதுனால சருமத்தை பாதுகாப்போட சருமத்தை பளபளன்னு உங்களை யங்கா வச்சுக்க முடியும். பொதுவாகவே நேந்திர பழத்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் அது நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. அப்படின்னாலும் எந்த ஒரு உணவுப் பொருளையுமே நாம் அதிகமாக சாப்பிட்டா நம்மளுடைய உடலுக்கு சில தீங்கு விளைவுகளையும் அது ஏற்படுத்தும். அப்படிங்கிற மாதிரி நேந்திர பழத்தையும் நாம் அளவோடு சாப்பிட பழகணும். நேந்திர பழத்தை நாம் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா அதில் நமக்கு கிடைக்கக்கூடிய சில பக்க விளைவுகள் என்னென்ன அப்படிங்கிறத இனிமேல் நாம் பார்க்கலாம். உடல் எடை அதிகரிக்கும். நேந்திர பழத்தில் கலோரிகள் அதிகமாக இருக்கிறதுனால அதிகமாக சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இரவு உணவுக்கு முன் நேந்திர பழத்தை சாப்பிட்றது எடை அதிகரிப்பை ஏற்படுத்தும்.
இரத்த சர்க்கரை அளவு அதிகரிக்கும். நேந்திர பழத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கிறதுனால நீரிழிவு நோயாளிகள் மற்றும் இரத்த சர்க்கரை அளவு அதிகமாக இருப்பவர்கள் அந்த பழத்தை மிகவும் குறைந்த அளவிலே பயன்படுத்தணும். வாய்வு பிரச்சனை. நேந்திர பழத்தில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்தை எளிதாக்கினாலும் அதிகமாக சாப்பிட்டால் வாய்வு பிரச்சனையை ஏற்படுத்தும். தலைவலி. சில பேருக்கு நேந்திர பழத்தை சாப்பிட்ட பிறகு தலைவலி ஏற்படலாம். இது நேந்திர பழத்தில் உள்ள சில பொருட்களுக்கு அவர்களின் உடல் ஒவ்வாமை ஏற்படுத்துறதுனால இந்த மாதிரி தோணும். சிறுநீரக பாதிப்பு. நேந்திர பழத்தில் பொட்டாசியம் அதிகமாக இருக்கு. இதனால சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்கள் அதை மிகவும் குறைந்த அளவில் சாப்பிட்டு பழகணும். அலர்ஜி. சில பேருக்கு நேந்திர பழத்திற்கு அலர்ஜி இருக்கலாம். இது தோல் அரிப்பு, வீக்கம், மூச்சு விடுவதில் சிரமம் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தும். அப்படி இருந்தால் நாம் உடனே மருத்துவரை பார்க்கணும். அடுத்ததாக முக்கியமானது கருவுற்ற பெண்களுக்கு. கருவுற்ற பெண்கள் இந்த நேரத்தில் நேந்திர பழத்தை மிகவும் குறைந்த அளவிலே சாப்பிடணும். ஏன்னா இது கருப்பை சுருங்குவதற்கு வழிவகுத்து கருச்சிதைவு ஏற்பட வழிவகுக்கும். ஸோ அதனால் நேந்திர பழத்தில் பல சத்துக்கள் இருந்தாலும் அதை மிதமாக்க நாம் சாப்பிடணும். எந்த உணவுமே அதிகமாக சாப்பிட்டா உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பழத்தில் நம்ம சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அப்போ தான் இது போன்ற பயனுள்ள தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.